வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். ஓடியாங்க ஓடியாங்க பாட்டியை பிடிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம டைட்டில் வச்சு இந்த பாட்டி மீம்களை தொகுத்து ஒரு காணொலியை போட்டிருந்தோம். அது மக்கள் மத்தியில் நல்லாவே வரவேற்பு பெற்றுருந்துச்சு. நிறைய பேர் நல்லா வயிறு குலுங்க சிரிச்சோம்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கேட்கவே மகிழ்ச்சிகரமாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த பாட்டி சம்பந்தமான மீம்களுடைய தொகுப்பு தான் இந்த காணொலியும். அதனுடைய செகண்ட் பார்ட் அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த காணொலியில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, மீம்ஸ்லாம் நீங்கள் சின்னதாக போடுறீங்க பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த தடவை அந்த மீம்ஸ் எல்லாத்தையும் அந்த பதிவுகள் எல்லாத்தையும் ஃபுல் ஸ்க்ரீனுக்கு நாங்கள் போடுறோம். பார்த்து நல்லா படித்து என்ஜாய் பண்ணுங்கள். பாட்டி சம்மந்தமாக நிறைய மீம்ஸ் போஸ்ட்லாம் இருந்தாலும் கூட ஒரு நச்சுன்னு ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ ஒன்று இருந்துச்சு. அது பார்க்கவே நல்லா நகைச்சுவையாக இருந்துச்சு. அது என்னன்னு நீங்களே பாருங்கள்.
有人。
அதாவது தனிப்படை வந்து அந்த பாட்டியை தேடுறதை வந்து ஒரு ரெண்டு நாயை வச்சு ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. அந்த சேருக்கல்ல அந்த நாய் இங்கிட்டு இங்கிட்டு குட்டி நாய் ஓடிட்டு இருக்கு. அது பாட்டியா, அதை சுற்றி சுற்றி வர்றது தனிப்படையா. என்னதான் சுற்றி சுற்றி போனாலும் அந்த பாட்டியை பிடிக்க முடியல அப்படின்றத ரொம்ப ஒரு சின்ன காணொலியை வச்சு ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்க்கவும் கொஞ்சம் நகைச்சுவையாகவும் இருந்துச்சு. பின்னாடி அந்த சிரிக்கிற அந்த வாய்ஸ் வந்து கேட்கும்போது நம்மளுக்கு இன்னும் சிரிப்பு வந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏஐ பிக்சர். இது எப்படி ஜென்ரேட் பண்ணாங்க, இதுக்கு எப்படி ப்ராம்ப்ட் டைப் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ டீட்டெயிலிங்காக இருக்குது. முன்னாடி வந்து ஒரு பாட்டி ஓடிட்டு இருக்கு, பின்னாடி முதலமைச்சர் mk stalin உம் உதயநிதி ஸ்டாலினும் வந்து துரத்திட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி வந்து போலீஸ்காரங்களாம் துரத்திட்டு இருக்காங்க. இதில் என்ன ஹைலைட்டான விஷயம்னா, உதயநிதி ஸ்டாலினை நோட் பண்ணுங்கள், கீழே வந்து லெகின்ஸ் மாதிரி போட்டிருக்காரு, அதுக்கு மேலே வேட்டி கட்டியிருக்காப்புல. இதை எப்படி டைப் பண்ணி எடுத்தானுங்க அப்படின்றது தெரியல. உண்மையிலே ரொம்ப பொறுமையாக உட்காந்து ப்ராம்ப்ட் டைப் பண்ணி இதை ரெடி பண்ணிப்பாங்க போல இருக்கு. உண்மையிலே செம்ம ஏஐ பிக்சர் நல்லா இருக்குது உண்மையிலே பார்க்க. அடுத்து நம்ம சிவாஜி ரஜினியை வைத்து ஒரு அந்த டெம்ப்ளேட்டை வைத்து அவர் அந்த இன்கம் டேக்ஸுக்கு ஃபோன் பண்ணி பேசுவார் இல்லையா, அதை வச்சுக்கிட்டே ஒரு மீம் போட்டிருக்காங்க. விஷயம் டாப் சீக்ரெட், அந்த பாட்டி தத்தியோட கிளாஸ்மேட் தான். ஸ்கூலில் அந்த தத்தி இடுப்பை கிள்ளுனதுக்காக இப்போ ஃபோட்டோவை பார்த்து காண்டாகி செருப்பால் அடிச்சிருச்சான் அப்படின்னு சொல்லி அந்த ரஜினி அவர்கள் இன்கம் டேக்ஸ் ஃபோன் பண்ணி பேசுகிறத வந்து ஒரு மாதிரி மீமாக போட்டிருக்காங்க. உண்மையிலே இது நல்லா நகைச்சுவையாக இருக்குது. அடுத்து நம்ம ராஜா ராணி படத்தில் வர அந்த டைலாக் வச்சு எனக்கு எங்கள் அப்பா தாங்க பயம் அப்படின்னு இல்லையா, அதை வச்சே இந்த பாட்டி மீமை போட்டிருக்காங்க. எங்களுக்கு பாட்டினா தாங்க கொஞ்சம் பயம், மற்றபடி நான் மிசாவியை பார்த்தாலும் அவங்க இதை ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் மிசாவே பார்த்தோம் மிசாவே பார்த்தோம் அப்படின்வாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த டைலாக் அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் இந்த மிசாவே பார்த்த இந்த கூட்டத்திற்கு இந்த பாட்டியை பார்த்து அவ்வளோ பயம் அப்படின்றத ஒரு உடன்பிறப்பு சொல்கிற மாதிரி அந்த சிவப்பு கருப்பு ஆர்டின்னு வச்சு போட்டிருக்காங்க. உண்மையிலே இது நல்ல சூப்பராக இருக்குது. அடுத்து இதுதான் வந்து உண்மையிலே எனக்கு நச்சுன்னு பார்த்தோன்னே சிரிப்பு வந்த ஒரு மீம். உண்மையிலே சூப்பராக அதை பண்ணியிருக்காங்க. நம்ம கவுண்டமணி செந்தில் வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ள நடக்கும் இல்லையா, அந்த டெம்ப்ளேட்டை வச்சுக்கிட்டு ஒரு அழகாக போட்டிருக்காங்க. மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை ரீடிங் மோர்னு போட்டு கீழே போட்டிருக்காங்க. கிழவியை பிடிக்க 3 போர்க்கப்பல் 5 ஜெட் விமானங்கள் சிறப்பு நிதியாக 20,000 கோடி உடனடியாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸை வந்து மோடி கிட்ட கொடுக்குற மாதிரியும், மோடி வந்து இப்படி நிமிர்ந்து முறைச்சு பார்க்குற மாதிரியும் போட்டிருக்காங்க.
உண்மையில இது நல்ல செம்ம காமெடியாக இருக்குது பார்க்கவே. அடுத்து இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு மீம் இருக்கு இல்லையா, அந்த டெம்ப்ளேட்டை வச்சு ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கிழவி மாதிரி ஊர் முழுக்க தேட வைக்காம சார் மாதிரி இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட் வந்து நம்மகிட்ட சொல்கிற மாதிரி ஒரு லைஃப் அட்வைஸ் பண்ணுற மாதிரி. அதாவது இந்த கிழவி எவ்வளோ ப்ராப்ளமாக தேடுறாங்க, ஆனால் அந்த சாருன்றது யாருக்குமே தெரிய மாட்டேது பாருங்களா. அதைத்தான் வந்து குத்தி காட்டும் விதமாக இந்த மீம் போட்டிருக்காங்க. உண்மையிலே தரமாக இருக்குது. அடுத்து ஒருத்தர் பாட்டியை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு போட்டிருந்தாரு. சரி, எதுவும் ஏடி முடிக்க அதான் பண்ணி பண்ணணும்னு உள்ளே போய் பார்த்தா நீங்கள் எல்லாரும் நம்பித்தான் ஆகணும், இவங்க தான் அந்த பாட்டின்னு சொல்லி எம்பி ஜோதிமணி அவர்களுடைய படத்தை போட்டு வச்சிருக்காங்க. யோ, அவங்க எங்கள் தொகுதி எம்பியா, கரூர் பாராளுமன்ற தொகுதி எம்பி, 2 முறை எம்பியா இருக்காங்க, அவங்கள போய் இப்படி போட்டு வச்சிருக்கீங்க. ஒரு விஷயம் அவங்கள பற்றி சொன்னால் நீங்கள் அவங்களாம் யாருமே பாட்டின்னு ஒத்துக்கவே மாட்டீங்க. என்னன்னா அந்த எம்பி தேர்தலின் போது மக்கள் அவங்கள சுற்றி வளைச்சு, ஏற்கனவே நீங்கள் தானே எம்பியா இருந்தீங்க, மக்களுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கேட்டோன்னே அவங்க விட்டாங்க பாரு ஒரு ஓட்டம், பிடி உஷாவே தோற்று போயிடணும் அந்த மாதிரி ஒரு ஓட்டம் ஓடினாங்க. அந்த ஓட்டத்தை பார்த்து தான் நீங்களாம் அவங்கள பார்த்து பாட்டின்னு சொல்லுவீங்களா? இதெல்லாம் வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன், இதெல்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கிற முடியாது. அடுத்து நம்ம ரஜினி கவுண்டமணி டெம்ப்ளேட்டை வச்சு ஒரு மீம் என்னென்னா, சிசிடிவியில் முகம் சரியாக பதிவாகலை, அதான் லேட் ஆகுது, சீக்கிரம் பிடிச்சிருவோம், யார் சாரியா இல்லை கிளவியா அப்படின்ற மாதிரி கவுண்டமணி ரஜினிகிட்ட சொல்கிற மாதிரி கவுண்டமணியோட அந்த சட்டையில் கருப்பு சிவப்பு கோடு இருக்குது. எவ்வளோ டீட்டெயிலிங் பார்த்தீங்களா? அடுத்து நம்ம கமலஹாசன் பேசுகிறது இந்த இது தெனாலிராமன் படத்தில் அவருக்கு ஒவ்வொரு விஷயமா பயம் பயம்னு சொல்லுவார் இல்லையா, அதை வச்சு ஒரு மீம் போட்டிருக்காங்க. கருப்பு துப்பட்டா என்றாலும் பயம், பிஞ்ச செருப்பு என்றாலும் பயம், செருப்பு போட்டு நடக்கும் கிழவி என்றாலும் பயம், எனக்கு எல்லாம் பயம் அப்படின்றத அந்த மீமை வச்சு அழகாக போட்டிருக்காங்க. உண்மையிலே சிறப்பாக இருக்குது, கரெக்டாக மேட்சாக இருக்குது. அடுத்து ஒரு ஏஐ பிக்சர் அதை வச்சே போட்டிருக்காங்க. ஒரு பாட்டி முகத்தை மூடிக்கிட்டு முன்னாடி ஓடுது, 2 பின்னாடி போலீஸ்காரங்க துரத்திக்கிட்டு இருக்காங்க. அது அந்த பாட்டி வச்ச ஒரு மீம். அந்த பாட்டி வெளிநாட்டுக்கு எதுவும் தப்பி செல்லாமல் இருக்க விமான நிலையங்களில் லுக் அவுட் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து 3 அடுக்கு தேடுதல் வேட்டை கூட நடத்தியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க்கோட ஒருத்தர் கேட்டிருக்காரு. உண்மையிலேயே நல்லா இருக்கு. அந்த கீழே இருக்க ஏஐ பிக்சர் தான் இதில் ஹைலைட்டே, சூப்பராக போட்டிருக்காங்க. அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்பவே சென்சிபிளான ஒரு ரொம்ப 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 உட்காந்து யோசிச்சிருப்பானா அந்த மீம்லாம் எப்படி தான் யோசிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. என்னன்னா வேட்டையாடு விளையாடு படத்தினுடைய அந்த டெம்ப்ளேட்டை வச்சு கமலஹாசன் வந்து தனிப்படையான் அங்கே செருப்பு தைக்கிறவர்கிட்ட போய் கேட்குது, எத்தனை வருஷமா செருப்பு தைக்கிறீங்க அப்படின்னோடனே 5 வருஷமா சார் அப்படின்னு அவர் சொல்கிறார். 2 நாளைக்கு முன்னாடி 60 வயசு பாட்டி யாராவது செருப்பு தைக்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி. அதாவது செருப்பு விட்டு எரிஞ்சாங்களா, அதில் செருப்பு பிஞ்சிருந்துச்சுன்னா அதை போய் தைக்கணும்ல, அதை துப்புவா வச்சு பிடிச்சிடலான்னு சொல்லி செருப்பு தைக்கிறவங்ககிட்ட போய் கேட்குற மாதிரி ஒரு போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து இவங்க யோசிக்கிறாங்க பாருங்க. உண்மையிலே இது தரமான மீம் தான். அடுத்து ஒரு ஆட்டக்காரி மீம் அதை வச்சுக்கிட்டு ஒன்று போட்டிருக்காங்க. 2024ஆம் ஆண்டில் கெத்து யார் தெரியுமா, லப்பர் பந்து தினேஷ் தானே, இல்லை செருப்பை வீசினா அந்த பாட்டி தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உண்மையிலே இது நல்லா இருக்குது. அடுத்து 2024 போன வருஷம் அந்த நியூ இயர் ஒட்டி நிறைய மீம் இதே மாதிரி போட்டிருந்தாங்க. 2024ஆம் ஆண்டில் விலகாத மர்மங்கள் யார் அந்த ஹேஷ்டாக் சார் ஹேஷ்டாக் பாட்டி, இது 2 பேர் யாருன்னு இந்த 2024 இறுதியில் யாருக்குமே தெரியாமல் போச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உண்மையில் நல்லா இருக்கு. அடுத்து வந்து நம்ம விவேக்கும் அந்த பாட்டி மீம் அதை வச்சு போட்டிருக்காங்க. விவேக் தோளில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு துண்டு வேற தொங்குது. செருப்பால் அடிக்கும் போது அவரை பார்க்க பாவமா இல்லையா பாட்டி இருந்துச்சு, எப்போ என்னைய பிடிக்க தனிப்படை அமைச்சாரே அப்போ அதாவது தனிப்படை அமைச்சு இந்த பாட்டியை பிடிக்க முடியல, அதனால என்னைய அமைக்கிறதுக்கு என்னைய பிடிக்கிறதுக்கு இப்படி தனிப்படைலாம் அமைச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவரை பாட்டு இந்த பாட்டிக்கு பாவமாக இருக்கான் அப்படின்றத குத்தி கட்டலாக போட்டிருக்காங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. அடுத்து எகைன் அந்த ரெண்டு பாட்டிகள் வந்து புரணி பேசுகிற மாதிரியான ஒரு சூப்பரான மீம். அடியே வெளியே சுத்தாத, நீ தான் அந்த கிழவின்னு பிடிச்சிட்டு போய் கேஸை முடிச்சிருவானுங்க அப்படின்னு வந்து போட்டிருக்கு. அதான் நம்ம ஊரில் காவல்துறை வழக்கமாக பண்ணுறதையே அந்த பாட்டி மீமோட மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. உண்மையிலே இது தரமாக இருக்குது. அதை ரெண்டு பாட்டி பேசுகிறது தான் ஹைலைட்டு. அடுத்து இன்னொன்று வந்து இந்த சமூகத்தை பார்த்து ஒரு நபர் கேட்கும் விதமாக ஒரு பதிவு போட்டிருந்தார். பாட்டிக்கு வந்த கோபம் கூட படித்தவர்களுக்கு வரவில்லை அப்படின்னு. அந்த பாட்டிக்கு கூட ஏதோ ஒரு ஆதங்கம், ஏதோ ஒரு பாதிப்பு, அதனால் செருப்பு விட்டு எறிஞ்சிட்டாங்க. ஆனால் இங்கே படித்த ஒரு மிகப்பெரிய சமூகம் இருக்குது. இருந்தாலும் எவ்வளோ அக்கிரமங்கள் இங்கே நடந்தாலும் அதை கண்டும் காணாமல் அவங்கவுங்க பொழப்பை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. எனவே இந்த கோபம் அந்த படித்த கூட்டத்துக்கு இல்லையே அப்படின்ற அவருடைய வேதனையை பதிவாக போட்டிருக்காரு. உண்மையிலே நாம் ஒவ்வொருவரும் அரசியல் பழக வேண்டும், அரசியலை கேள்வி கேட்க வேண்டும், இந்த அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்க வேண்டும் அப்படின்றதான் சிம்பிளாக ஷார்ட்டாக போட்டிருக்காரு. அடுத்து வந்து நம்ம சதுரங்க வேட்டையை வைத்துக்கொண்டு ஒரு மீம், பாட்டி எஸ்கேப் ஆயிட்டாங்களா செட்டியார் அப்படின்னு சொல்லி அப்படியே ஷாக்காகி ஃபோனில் பேசுகிற மாதிரி ஒரு மீம். உண்மையிலே ஷார்ட்டாக ஸ்வீட்டாக போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம தலைநகரம் நினைக்கிறேன், நம்ம சுந்தர்சியும் வடிவேலும் அவர்கள் பேசுகிறத வைத்துக்கொண்டு ஒரு காமெடி. நெருங்கிட்டோம், சீக்கிரம் பிடிச்சிருவோம். யாரை? வேங்கவையில் மலத்தை கலந்த ஆளையா? இல்லை பாட்டியை. அதாவது இந்த மலத்தை கலந்தவனை இன்னும் பிடிக்க முடியல, ஆனால் அந்த பாட்டியை பிடிக்கிறதுக்கு இன்னும் வந்து தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்கல்ல, அதை கொட்டி காத்தும் விதமாக. அடுத்து இன்னொரு மீம், இது உண்மையிலே பார்த்தானே கண்டிப்பாக உங்களுக்கு சிரிப்பு வரும், அதுக்கு நான் கேரண்டி. அந்த சாரை பிடிக்க வக்கில்ல, நாளைக்கு சாக போகிற பாட்டியை பிடிக்க போறீங்களாக்கா அப்படின்னு சொல்லி வடிவேலு அந்த திமுக தொண்டனை பாட்டு கேட்குற மாதிரி அந்த கருப்பு சிவப்பு ஹார்ட்டின்லாம் போட்டு வச்சிருக்காங்களே அந்த மாதிரி. உண்மையிலே அது பார்த்தோன்னே நச்சுன்னு இருந்துச்சு, எனக்கும் பார்த்தோன்னே சிரிப்பு வந்து மீம் தான். அடுத்து நம்ம சரவணா ஸ்டோர் ஓனரை வைத்துக்கொண்டே ஒரு மீம் போட்டிருக்காங்க. இரும்பு கரம் கொண்டு குற்றத்தை தடுப்போம், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். யாரு சார் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்குறாரு. என் போட்டா மேலே மண்ணை அள்ளி போட்டு செருப்பால் அடித்த பாட்டி மேலே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. யாரு சார் அப்படின்னு சொல்லி அந்த சாரையும் கேட்கும் விதமாக இந்த மீம் போட்டிருக்காங்க. உண்மையிலே இதுவும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அடுத்து நம்ம கவுண்டமணி மீமை வச்சு ஒன்று போட்டிருக்காங்க. முகம் சரியாக தெரியாததால் கண்டுபிடிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. யாரை கண்டுபிடிக்க? போஸ்டரில் செருப்பு அடித்த அந்த பாட்டியை தான். Happy new year, happy new year போஸ்ட்டாக ஒருத்தர் வந்து இதை போட்டு வச்சிருக்காரு. உண்மையிலே கொஞ்சம் நல்லா இருக்குது. அடுத்து நம்ம கவுண்டமணி இந்த 200 ரூபா ஊப்பிகளை பார்த்து கேட்கும் விதமாக ஒரு பதிவு. மிசாவை பார்த்து பயப்படாத நீங்கள் ஆயாவை பார்த்து எதுக்குடா பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த 200 ரூபா ஊப்பிகளை பார்த்து கேட்கும் விதமாக போட்டிருக்காங்க. உண்மையிலே இது நச்சுன்னு இருக்குது. இந்த பதிவில் வந்திருக்கக்கூடிய மீம்ஸுகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய மீம்ஸ்கள் வரும். எந்த எந்த இஷ்யூ வருதோ அதை ஒட்டி நிறைய மீம்ஸ்களும் பதிவுகளும் நகைச்சுவையாகவும் அதை குட்டி காட்டும் விதமாகவும் வரும். அதையெல்லாம் தொகுத்து இந்த மாதிரி காணொலியாக போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவில் எந்தெந்த மீம்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிங்க. வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.